erodevillagelife-லேருந்து லோகநாயகி. டிவியோட ஒரு வருஷம் வாரண்டி பீரியட் முடியறதுக்குள்ளேயாமே டிவி பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆயிருச்சு. அதில் அது கனெக்ஷனே போகலை, லைட்டே எரியலை. அதனால் வந்து ரிலையன்ஸ் மாலில் இருந்து தான் வாங்கியிருந்தோங்காட்டி அங்கேயே கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு சொல்லி அவங்களே வந்தாங்க. மெக்கானிக் வந்து பார்த்துட்டு அந்த போர்டில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதனால் வந்து போர்டு மாற்றி தரோன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. கரெக்டாக இன்னும் ஒரு மாதம் இருக்குது வாரண்டி பீரியட் முடியறதுக்கு, அதுக்குள்ளே மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டின காட்டில் அந்த தோகைக்கெல்லாம் வந்து தீ வச்சு விட்டுட்டு திரும்ப வந்துட்டு இந்த ட்ரிப்போஸ்லாம் வந்து ஒரு ஒரு பார்க்காக இழுத்து போடணுன்றதுக்காக ஆள் வந்திருக்கிறாங்க. சரி அவங்களுக்கெல்லாம் டீ வச்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு டீ வச்சுட்டு இருக்கிறேன். அவங்களாம் ஹோஸ் இழுத்து விட்டுட்டு போனதுக்கப்புறமா நாங்கள் வந்து போயிட்டு அந்த எண்டு கேப் மாட்டணும். அந்த ஹோஸ்லேயே வந்துட்டு அந்த பாரு முடிகிற இடத்துல அந்த ஹோஸை மடித்து ஒரு கேப் மாதிரி போட்டு விட்டுறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹோஸ் ஃபுல்லாக இருக்கிற சின்ன சின்ன ஓட்டையிலெல்லாம் தண்ணி வரும். அப்படி இல்லைன்னா ஹோஸ்லேயே வந்து லாஸ்ட்டில் எண்டில் வந்து எப்பயும் போல் தண்ணி வந்து விழுந்துடும். அதுக்குள்ளே சஷ்வினுக்கு பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் ஆகிறது, வாமிட் வர்றது, காய்ச்சல் வர்றதுன்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை. கடைசி எக்ஸாம் முடிஞ்சு வந்து அவனால் ஒன்றுமே முடியல. ஸ்கூல்லேயே வந்துட்டு வயிறு வலி வயிறு வலின்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறான். ரொம்ப வந்து பாடி ஹீட் ஆயிடுச்சு போல இருக்குது. அதனால் வாமிட்டு லூஸ் மோஷன்லாம் போயிட்டு ஃபீவரும் வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி ஆச்சு. சரின்ட்டு அவன் என்னையும் விடவே இல்லை, நீங்களும் வீட்லேயே இருங்க வீட்லேயே இருங்கன்ட்டான். சரி ஓகேன்ட்டு சாயந்தரமாக அவனையும் கூட்டிகிட்டு ரெண்டு பேருமே வந்து காட்டுக்கு போயிட்டோம். நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே. அவங்க வந்து வாய்க்கால் சீவிட்டு இருந்தாங்க, நான் வந்து அந்த ஹோஸ்ல எல்லாம் இண்டிகா போட்டுட்டு இருந்தேன். சஷ்வின் வந்துட்டு அந்த தென்னை மரத்து நிழல்லையே நீ அப்படியே வண்டியிலேயே கீழே உட்காந்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். அவன் தான் வந்து எனக்கு இந்த வீடியோலாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். அவன் எடுத்த வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஷேக் ஆகிற மாதிரி எடுத்துட்டான். அப்பப்போ ஜூம் பண்ணுறது அப்புறமா ஸ்ரிங்க் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கிறான். பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு ரொம்ப ஷேக் ஆகுது. ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அந்த காட்டில் ஒரு 4 மணி வரைக்கும் செய்வாங்க. காலையில் 8 மணிக்கு போனால் 4 மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. அங்கே முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகிற டைமில் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எல்லாருமே சேர்ந்து இந்த ஹோஸில் இழுத்து போட்டு போயிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து அமௌண்ட் கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு இந்த எண்டு கேப்லாம் போட்டு தண்ணி விட்டு எல்லா ஹோல்ஸ்லேயும் தண்ணி வருதான்னு பார்த்துட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து திரும்ப எண்டு கேப் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எண்டு கேப் வந்து அந்த ஹோஸில் சொருகி விட்டுட்டு வர அவ்வளோதான். ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த கரும்பு வெட்டுனப்ப லாரி போயிருக்கும்ல, அந்த தடத்துல எல்லாம் இருக்கிற வரப்பு எல்லாமே அழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் மண் இழுத்து போட்டு விட்டுருக்குறாங்க. கரெக்டாக ஒரு 11 மணிக்கு மேலே போயிட்டு ஒரு 1:30 2 மணி வரைக்கும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு துணி வேறு நிறையா இருந்துச்சு, பக்கத்தில் தண்ணியும் ஓடிட்டு இருந்தங்காட்டி சரி மோட்டர் ஓட்டுறப்பையும் துவைச்சலாம்னு சொல்லிட்டு துவைச்சி போட்டுட்டு அந்த துணியை காய வைக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆயிடுச்சு, ஒரு 4 மணி ஆயிடுச்சு. மோட்டர் ஓடுனா வந்து எல்லா துணியுமே இருக்கிற துணி எல்லாத்தையுமே துவைச்சலான்ற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி வரைக்கும் துவைக்கிற வேலையும் முடியல. அப்புறமா துணியெல்லாம் காய வச்சுட்டு சரி மல்லிப்பூ இருந்துச்சு கொஞ்சம் செடியில், அதையும் பொறிச்சிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே பொறிச்சாச்சு. சஷ்வின் பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்துட்டு இந்த உடம்பு சரியில்லாதப்ப மட்டும் கூடவே தான் இருக்கணும்னு நினைப்பான், கூடயே தான் சுற்றிட்டு இருப்பான்.
அம்மா கால் அமுத்தி விடுங்க, கையமுத்தி விடுங்க, என் கூடவே இருங்க, அது இதுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். எது கொடுத்தாலும் சாப்பிட்றதும் இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தேங்காய் தான் போட்டாங்களேன்னு சொல்லிட்டு நல்லா உடம்பு ஹீட் ஆகிட்டங்காட்டி ஒரு 2-3 இளநியை வந்து ஒரே நாளில் கொடுத்தோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாடி ஹீட் குறைஞ்சி ஓகே ஆகிட்டான். அப்புறமா அன்னைக்கு ஈவினிங் வந்து ஆளுங்களும் வந்து ஹோஸ் இழுத்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அந்த டைம்லேயே அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு நம்மளும் கையோட அந்த ஹோஸ்லெல்லாம் வந்துட்டு எண்டிக்கப் சொருகி விட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோம். நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா ஆளுங்களாம் வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. சரி ஓகே, நம்மளும் சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்பிடுவோம், இருட்டாயிருன்னு சொல்லிட்டு அவசரமாக எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து ஜஸ்ட் சொருகி மட்டும் விட்டுட்டு வர்றேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஹோஸையை மடித்து இன்னொரு பக்கம் அந்த கேப் இருக்குல்ல, அதுலேயே சொருகி விட்டுட்டோன்னா அவ்வளோதான், அந்த கேப் மாதிரி செட் ஆயிரும். தண்ணி வந்துட்டு வேஸ்ட்டாக போகாது. இப்போ ஒரு பக்கம் மட்டும் சொருகி விட்டுட்டு தண்ணியெல்லாம் விட்டு செக் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் மடித்து சொருகி விட்டுட்டு அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. ஒரு 6, 6:30 இருக்கும். அப்போவே வீட்டுக்கு வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு நெட்டு மட்டும் போடுறது. ஏன்னா அவ்வளோதான் டைம் இருக்குது, அவ்வளோதான் வந்துட்டு ஹோஸ் இழுத்து விட்டுட்டு போகிறாங்கன்றதுனால நாங்களும் வந்து அந்தந்த அன்னைக்கு அதை அதை போட்டு வச்சுட்டு வந்துட்டோன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு நைட்டு போய் செக் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுட்டு வந்துடுவாங்க. இந்த பூனைக்குட்டிங்க ரெண்டும் ஒரு 5 மணி பால்லாம் கறந்துட்டு பால் ஊற்றுனாங்கனாலே போதும் கத்த ஆரம்பிச்சிடும், எனக்கு சாப்பாடு போடு சாப்பாடு போடுன்னு சொல்லிட்டு. அதுவே என்னை பார்த்துட்டா வந்துட்டு என் பின்னாடியே காலுக்குள்ளேயே வர மாதிரியே தான் வரும். நமக்கு தான் பயமாக இருக்கும். இன்றைக்கி வந்து காட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் சாப்பாடு போடாமல் ஒரு 7 மணி கிட்ட ஆயிருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே வர மாதிரி வந்துருச்சு. நம்மளை பார்த்தா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பயந்துட்டு ஓடும், எங்கடா பிடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது நம்மளும் பயமுறுத்துற மாதிரி நம்ம பக்கத்துலேயே வருது. சரி கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம் என்னதான் பண்ணுதுன்னு பார்த்தா அது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டிராக்டர் செட்டு கிட்ட ஓடிருச்சு. அவங்க அம்மா வந்து அங்கே தான் அடிக்கடி போயிட்டு இருப்பான். அதனால அதுங்களும் ரெண்டும் பார்த்தீங்கன்னா அங்கே போய் செட் ஆயிருச்சு. அப்புறமா என்னை பார்த்த உடனே அங்கிருந்து போர்க்கடியில் போய் ஒளிஞ்சுக்கிச்சு. எப்படியோ ஒரு வழியாக அதுங்களுக்கும் சாப்பாடு போட்டுட்டு நாய்க்கும் சாப்பாடு போட்டுட்டு நாங்களும் வந்து டின்னர்லாம் முடிச்சுட்டு படுத்துட்டோம். அடுத்த நாள் காலையில் வந்துட்டு தேங்காய் போடுறதுக்காக ஆளுங்க வந்துட்டாங்க. தேங்காய் போடுறதுக்கு வந்துட்டு எப்படியோ ஆள் கிடச்சிட்டாங்க. ரெகுலராக போடுறவங்க வந்து போட்டுட்டாங்க. ஆனால் தேங்காய் எடுத்து போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுங்க இல்லை. அதாவது மரத்துலேருந்து போடுறவங்க போட்டுட்டாங்க ஒரு 7-8 பேர் வந்து. ஆனால் தேங்காய் வந்து ஒன்று ஒன்றா சதறி கிடக்கும்ல, அதெல்லாம் காட்டிலேருந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து பொறுக்கி போட்டு வண்டியில் ஏற்றிட்டு வந்து வீட்டில் இறக்கணும். அதுக்கு வந்து ஆள் கிடைக்கல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களே 4 பேருமே வந்து களத்தில் இறங்கியாச்சு. காலையில் ஒரு 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் மாமா ஹஸ்பண்ட் 2 பேரும் காட்டுக்கு போய் தேங்காயெல்லாம் எடுத்து பொறுக்கி போட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களாம் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நானும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. ஏதோ நல்ல வேலை வந்து கரும்பு வெட்டி தீயும் வச்சுட்டங்காட்டி கரும்பு காட்டுக்குள்ளே வந்துட்டு தேங்காய் கிடைக்கிறது தெரியும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கரும்பு வெட்டாமல் இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த கரும்புக்குள்ளே பூந்து பூந்து எடுக்கிறதுக்குள்ளே ஒரு நாளே ஆயிரும் ஒரு காடு எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே. அதுவும் இல்லாமல் தோகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை நல்லா கிழிச்சுட்ரும். இப்போ தான் கரும்பு வெட்டி தீ வச்சங்காட்டி காட்டுக்குள்ளே வந்து சாம்பல் மட்டும்தான் கிடக்குது. அதனால் தேங்காய் விழுந்தாலும் தெரியுதுன்றதுனால எடுத்து எடுத்து பொறுக்கி போட்டுட்டு அந்த கொலையெல்லாம் வந்து அரைக்கி போட்டு வச்சுருக்கிறோம். நீ டிராக்டர் கொண்டு போனால் அப்படியே எடுத்து எடுத்து போட்டு வந்துடலாம். இதுதான் ரொம்ப கஷ்டம். ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னா அந்த வேலையே இருந்துச்சு. ரொம்ப டயர்டாயிருச்சு, என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. அதுக்கப்புறமா சண்டே பார்த்தீங்கன்னா சரி நான்வெஜ்ஜு செய்யலாம். சஷ்வினுக்கும் வந்துட்டு காய்ச்சல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நாக்கெல்லாம் சல்லுன்னு போயிடுச்சு போல இருக்குது. ஏதாவது காரமாக வேணும், பானிபூரி வேணும், மசால் பூரி வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். சரி அதெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம சிக்கனே எடுத்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து அப்படியே மிளகெல்லாம் அரைச்சி குழம்பு வச்சாச்சு. சிக்கன் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா கூட சிக்கன் செய்யறதுக்கே வந்துட்டு எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சஷ்வினுக்கும் ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் வந்துட்டு மிளகு அரைச்சதும் லைட்டாக ஊற்றி நல்ல கிரேவி மாதிரி வைக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி பீஸாக இருக்கிறத சாப்பிட்டா வந்துட்டு சிக்கன் சாப்பிட்ட மாதிரி இருக்கிறது இல்லை, கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கணுன்ற மாதிரி நான் ஆசைப்படுவேன். அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னா எடுத்துகிட்டு வந்த உடனே வந்துட்டு மூணாக பிரிச்சிடுறது. எலும்பு தனியாக, சதக்கறியெல்லாம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சிடுறது. எலும்பு வந்து அப்படியே ரசம் மாதிரி வச்சிடுறது. அப்புறமா கொஞ்சம் பெரிய பீஸு அந்த எலும்போட சதை ஒட்டி இருக்குல்ல, அதை வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிறது. இப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருக்குது. காலையில் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை போட்டு குழம்பு வச்சுட்டு மத்தியானமாக போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு, சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா காட்டுக்கு நடந்தே போயிட்டேன். இது வந்து பெரியமாமனார் காடு தான், நாங்கள் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோன்றதுனால காடு பக்கத்துலேயே இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நடந்தே போயிட்டேன். அங்கே வந்துட்டு அந்த ஹோஸ்லாம் இழுத்துட்டு போயிருக்கிறாங்க. சரி எண்டு கேப் போட்டு வந்துடுவோம், இன்னும் ஒரே ஒரு நெட்டு தான் இருக்குது, லாஸ்ட் நெட்டு தான். அதுவும் போட்டுவிட்டு வந்துட்டா ஹஸ்பண்ட் வந்துட்டு டைம் இருக்கிறப்போ தண்ணி கட்டிடுவாங்க. போகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல அவ்வளோ குட்டி மீன் நிறைய குட்டி போட்டிருக்கும் போல இருக்குது. அவ்வளோ குட்டி மீன். அதுவும் அந்த வெயில் இருக்கிற ஓரத்தில் பார்த்தீங்கன்னா செவுத்தோரமாக அவ்வளவும் வந்து ஒரே இடத்துல செட்டில் ஆயிருந்துச்சு. இது வந்து வீட்டில இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால அதுக்கு நம்ம மீதி ஆகிற சாப்பாடுலாம் போடவே முடியறதில்ல. ஒரு நாள் வந்து பொறி வாங்கிட்டு போய் அப்படியே கொட்டணும். ஒரு 2-3 படி பொறி இல்லைன்னா வந்துட்டு ஒரு அரைப்படி சாப்பாடுலாம் போட்டாதான் அத்தனை குட்டி மீனுக்கு கட்டுப்படி ஆகும்னு நினைக்கிறேன். என்னடா இது நம்ம மட்டும்தானே வந்தோம், ஏதோ பின்னாடி யாரோ வர மாதிரி சரக்கு சரக்குன்னு சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா அந்த ஜாக்கி வந்து நிற்கிறான். சஷ்வின் என் பின்னாடி வரானோ இல்லையோ, நான் வெளியில போனால் அந்த ஜாக்கி வந்துருவான் பாதுகாப்புக்காக. சரி ஓகே, கொஞ்சம் நல்லாவே வெயிலாக தான் இருந்தது. ஒரு 4, 4:30 தான் இருக்கும். 4, 4:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது. ஈரோட்டில் வந்துட்டு நல்லா 104 டிகிரிக்கு மேலேயே போகுதுன்றாங்க வெயில். இன்னும் ஒரே ஒரு நெட்டு தான் இருக்குது. அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஹேண்டிகேப் போட்டு வரணும். சரி ஓகே, இந்த ஃபோனும் வாட்டர் பாட்டிலாம் ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம வந்து அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு பாதி அளவுக்கு போட்டு வந்து அப்புறமா தண்ணியை குடிச்சு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு பாதி அளவுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து ஹேண்டிகேப் போட்டுட்டு வந்தால் அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேர்த்து கொட்டி தண்ணி தாக எடுத்துருச்சு. அதுவும் இந்த கரும்பு கட்டைக்குள்ளே வந்துட்டு பார்த்து பார்த்து தான் போகணும். நல்லா ஊசி மாதிரி நீட்டிட்டு இருக்கும், பார்த்தீங்கன்னா காலை கிழிச்சு விட்டுரும். கொஞ்சம் சேஃபாக தான் பார்த்து போகணும். அப்புறம் சாம்பலும் நிறைய கிடக்கிறதுனால காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெடிப்பு வந்துடுது. கரெக்டாக தண்ணியை குடிச்சு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு இருந்துட்டு சரி மறுபடியும் போடலாம், மீதி இருக்கிறதுக்கும் போடலான்னு போனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கரும்பு வந்துட்டு காலில் குத்திருச்சு. ஐயோ கடைசி நேரம் வந்து மாட்டிக்கிட்டோமே, இவ்வளோ நேரம் சேஃபாக இருந்தமே நினச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் வலியை தாங்கிட்டே போய் போட்டு வந்தாச்சு. நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் இறங்குனாலே வந்து செப்பல் போட்டுக்கிறோம், அது தப்பு தான். நல்ல கல் வந்து நம்ம காலில் குத்துற மாதிரியே வந்து நம்ம காலை பழக்கி வச்சுருந்தோம்னா மரத்து போயிருக்கும், கொஞ்சம் கூட வலி தெரியாது. நம்ம வந்து வீட்டை விட்டு இறங்குனாலே செப்பல் போட்டுக்கிறதுனால ஏதாவது ஒரு சின்ன முள்ளு குத்துனா கூட வந்து அவ்வளோ உசுறு போகிற மாதிரி வலிக்குது. நானும் வந்து இந்த சாக்கில் தான் எண்டு கேப்லாம் இருந்துச்சு. அது வந்து ஒன்று ஒன்றா சாக்குக்குள்ளே விட்டு விட்டு எடுத்துட்டு சாக்கையும் வேற ஒரு பக்கம் தூக்கிட்டு போகணுன்றதுனால நான் வந்து என்ன பண்ணுறது, நைட்டிலேயே இருக்கிற பேக்கெட்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10-20 கேப் எடுத்து நைட்டி பேக்கெட்லேயே போட்டு வச்சுட்டு அந்த சாக்கை வந்து சுருட்டி பிடிச்சி ஒரு 10 இது தாண்டி வீசிடுறது. அதுக்கப்புறமா அந்த இடம் போனோன்னே சாக்குலேருந்து மறுபடியும் எடுத்து நைட்டி பேக்கெட்டில் போட்டுட்டு அங்கேருந்து சாக்கை வந்து சுருட்டி அடுத்த ஒரு 10 பார் தள்ளி வீசிடுறது. அப்படியே போட்டு போட்டு எப்படியோ ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டேன். சரி போட்டு முடிச்சிட்டோம், அப்படியே வந்து வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சஷ்வினும் வந்துட்டான் கரெக்டாக. அது வரைக்கும் சஷ்வின் வந்துட்டு அவங்க தாத்தாவோட சேர்ந்துட்டு வீட்டுக்கிட்டேயே வந்து தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே தாத்தாவோட சேர்ந்துட்டு டிராக்டர் ஓட்டுறது, தேங்காய் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் இருந்துட்டு கடைசியாக கிளம்புற நேரம் ஒரு 10-15 கேப் தான் போடுற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அந்த டைமில் வந்திருந்தான். நம்ம வந்து பையனை காணோன்னா எந்த அளவுக்கு தேடுறோமோ அவனும் அதே மாதிரி அம்மாவை காணோன்னு உடனே தேடிட்டு எங்கே இருந்தாலும் வந்துடுவான். கூடவே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சும்மா சண்டை போடுறது, கிண்டல் பண்ணுறது, திட்டுறதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு அரை மணி நேரம் காணாமல் போகக்கூடாது. அவ்வளோ நேரம் வீட்டில் இருந்துட்டு டிராக்டர்லாம் ஓட்டிகிட்டு இருந்துட்டு தான் வர்றான். வரும்போது தண்ணி குடிச்சிட்டு வராமல் சைக்கிளில் அங்கே வந்துட்டு நான் வச்சிருக்கிற தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்கிறியாடான்னு சொல்லி கேட்டதுக்கு சிரிச்சுக்கிட்டே குடிச்சிட்டு இருக்கிறான். அதுவும் பார்த்தீங்கன்னா வேணும்னே வாய் வச்சு குடிச்சிருவான். எதுக்குடா வாய் வச்சு குடிக்கிறேன், நான் எப்படி குடிக்கிறதுன்னு கேட்டால் உங்கள் பையன் தானே, நீ அம்மா தானே குடிக்க மாட்டீங்களான்னு கேட்குறது. சரி நம்ம வேலையை முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்புவோம்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை கொடுத்துட்டாங்க. அது அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.